உண்மையிலே தப்பு பண்ணி தண்டனை கிடைக்கிறவன் ரொம்ப சந்தோஷமா அந்த தண்டனையை ஏற்றுக்கிட்டு அதுலேருந்து எப்படி வெளியில வர்றதுன்னு காசு கீசு கட்டி வெளில வந்து போயிடுவான். ஆனால் தப்பே பண்ணாம ஒரு தண்டனை கிடைக்குது, அதை மனசாலையும் ஏற்றுக்கிற முடியல அப்படிங்கும்போது வெளியிலேருந்து கிடைக்கிற தண்டனை எந்த அளவுக்கு வலி கொடுக்குதோ அதை விட உள்ளேருந்து நம்ம ஒன்றுமே பண்ணாமல் எதுக்காக இதை ஏற்றுக்கணும் அப்படின்னு தோணும் பாருங்க. அது வெளியிலேருந்து கிடைக்கிற தண்டனையை விட இதுவே நம்மளை கொன்றும். எதுக்கு சம்மந்தம் இல்லாமல் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறீங்களா? சம்மதத்தோட தான் பேசிட்டு இருக்கிறேன். கேரளால ரொம்ப மோசமான ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குது. உங்களில் பலருக்கும் இதை பற்றி தெரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். தெரியலன்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இப்போல்லாம் புதுசாக ஒரு ட்ரெண்ட் வந்துட்டு இருக்குது. முன்னாடி எல்லாமும் இந்த சோஷியல் மீடியாவில் இதெல்லாம் ட்ரெண்ட் ஆகணும்னா ஏதாவது அதுகளே அதில் வந்து லூஸ் மாதிரி கத்திக்கிட்டு செஞ்சுட்டு வீடியோ எடுத்து போடுங்க, இல்லை இதில் இருந்தாவது குதிக்க செய்ய அந்த மாதிரி வீடியோ எடுத்து போட்டு ட்ரெண்ட் ஆயிருங்க. ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. ஸ்ட்ரைட்டாக கேமரா தூக்கிட்டு வெளியில் கிளம்பிடுறது. அடுத்தவங்களோட கன்சர்னே இல்லாமல் அவங்கள வீடியோ எடுக்கிறது, ப்ராங்க் பண்ணுறேன்ற பேரில் வயசானவங்க இவங்களுக்கு ரொம்ப சத்தம் போடுற மாதிரி, ரொம்ப தப்பாக பேசுகிற மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு லாஸ்ட்டில் ப்ராங்க்குங்க அப்படின்னு சொல்லி சமாளித்து வீடியோ எடுத்து போட்டு காசு சம்பாரிச்சிட்டு இருந்துச்சுங்க. ஆனால் இப்போ ட்ரெண்டில் அதெல்லாம் கிடையாது. உண்மையிலேயே அப்யூஸ் பண்ணுறவங்க எல்லாமும் ஸ்ட்ரைட்டாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இல்லை அவங்க ஃபேமிலி கிட்ட சொல்லி அதுக்கான ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுத்து அதுலேருந்து வெளில வர்றாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு நாள் கிளம்பி இருக்குது. கேமராவை எடுத்துகிட்டு பஸ்ஸில் ஏற வேண்டியது பர்பஸாக ஏதாவது ஜென்ஸ் கிட்ட போய் இவங்களே அவங்க மேலே படுற மாதிரி உரசிக்கிட்டு அந்த வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணி அதில் ட்ரெண்ட் ஆக வேண்டியது. அப்படி தான் கேரளாவில் இந்த பொண்ணு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணி ஒரு நல்ல மனுஷன், இவருக்கு குறைஞ்சது ஒரு நாற்பத்தி மூணு வயசு இருக்குன்னு சொல்கிறாங்க. இவர்கிட்ட போய் பர்பஸாக இவங்களேவும் அவங்களோட செஸ்ட்டை அவங்க மேலே படுற மாதிரி வீடியோ எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் கிளிப்பை நீங்களே பாருங்கள் எவ்வளோ கேப் இருக்குன்ட்டு. அவர் பக்கா ஜென்டில்மேன் மாதிரி தான் தெரியுது. ரெண்டாவது கிளிப்பில் இவங்க வந்து வேணும்னேமோ ரெண்டு தடவை செஸ்ட் அவங்க மேலே மேலே கொண்டு போய் உரசுறது ரொம்ப நல்லாவே தெரியுது. இது எல்லாமே எனக்கு என்ன கொஸ்டின் வருது அப்படின்னா, உங்கள் ஃபோன் ஆன் பண்ணி அதில் ஃபில்டர் ஆன் பண்ணி அதுக்கப்புறமா வீடியோ எடுத்து அதை வீட்டுக்கு வந்து ஒரு பத்து நிமிஷம் அதுக்கு முன்னாடி பேசி அதை அப்லோட் பண்ணி எதுக்கு? நீங்கள் உண்மையிலேயே அப்யூஸ் ஆகுறீங்க அப்படின்னா அப்பமேமும் நீங்கள் சத்தம் போட்டு பஸ்ஸை போலீஸ் ஸ்டேஷனுக்கு விட சொல்லி போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருக்கலாம். இல்லையா செருப்பை கழட்டி நாலு அடி கூட அடிச்சிருந்துருக்கலாம். இப்போல்லாம் யாருமே பொம்பளைங்க மேலே தான் தப்பு அப்படின்லாம் சொல்கிறது கிடையாது. எங்கே அப்யூஸ் நடந்தாலும் உடனே அதுக்கான வழியை அவங்க கண்டுபிடிக்க தான் செய்கிறாங்க. தப்பு பண்ணுறவங்களுக்கு நல்லா நாலு கொடுத்து தான் அனுப்புகிறாங்க. நீங்கள் வீடியோக்காக போயிருக்கிறீங்க, ரெண்டாவது அவர் இறங்க போகிறாரு, அந்த இடத்துல நீங்கள் போய் பர்பஸாக நீங்கள் போய் நின்றுட்டு இருக்கிறீங்க. நீங்கள் நினச்சிருந்தா ஒரு ஸ்டெப் பின்னாடி தள்ளி போயிட்டு அதுக்கப்புறமா வீடியோவில் காமிச்சிருந்துருக்கலாம், நான் விலகி தான் போகிறேன், அவர் தான் மேலே மேலே வந்து இது மாதிரி பண்ணுறாரு அப்படின்னு கூட காமிச்சிருந்துருக்கலாம். ஆனால் உங்களோட நோக்கம் தான் அது கிடையாது, ட்ரெண்ட் ஆகணும். அதே மாதிரி தான் நம்ம மக்களும் சூப்பராக அவங்க ட்ரெண்ட் பண்ணி விட்டுருக்காங்க. இறந்ததுக்கு அப்புறமா அவங்களோட ஃபாலோவர்ஸ். ஸோ என்னமோ ஒன்று பண்ணு, அதில் நியாயம் இருக்கா இல்லையா அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. நான் உன்னை ஃபாலோ பண்ணுறேன், உன்னை வளர்த்து விட்றேன், நாளைக்கு இவளே வளர்ந்து வந்து நம்மளை பார்த்து கேட்பான், நான் ஒன்றும் உன்னை ஃபாலோ பண்ணுன்னு சொல்லவே கிடையாது அப்படின்பா. இவ்வளோ மாதிரி ஆளுங்களெல்லாம் என்ன பண்ணலான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.